அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளின் பரிசுத்த ஆவியானவர் பிடித்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏற்ற காலம். ஏற்ற காலம் என்பதே சித்தம்தான். சரி, இந்த ஏற்ற காலத்தை குறித்து நாம் காண்போம். இதற்குண்டான காரியத்தை 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனமும் 6வது வசனமும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் வசனத்தில், அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவனை உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அநேகருக்கு தேவன் மேலே ஒரு வைராக்கியமான விசுவாசம், அவருடைய நமக்கு செய்கிற ஒவ்வொரு காரியத்தில் கண்டு நாம் அதை ரொம்பவும் ருசித்து நாம் ஏதாவது ஒன்று செய்யணும், ஆண்டவருக்கு வேண்டி நம்ம ஏதாவது செய்யணும் என்று எண்ணுவோம். இது தாங்க இங்கே என்னவா சொல்லுதுன்னா பெருமை என்று சொல்கிறார் இந்த காரியத்தை. அப்படி நாம் எண்ணி நாம் அதை செய்ய வேண்டும் என்று துணிந்து நாம் செய்வோம். தேவனுக்கு இதில் உள்ள காரியத்தை பார்த்தீங்கன்னா நன்மையாக தான் நாம் தோன்றும், ஆனால் தேவனுக்கு அது எதிராக இருக்கிறது. என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை அற்புதங்களையும் தேவன் உங்களை நடப்பித்து உங்களோட வைராக்கியமான விசுவாசத்தை உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கும் போது ஒரு காலத்தை வைத்திருப்பார். நாம் அடைய வேண்டிய காலங்கள். இப்போ 75% தேவனுடைய காரியத்தை நீங்கள் ருசிச்சிட்டீங்க, இன்னும் 25% இருக்குது. அந்த 25% நீங்கள் அடைந்தால் தேவன் உங்களை கொண்டு நடத்துகிற காரியம் இருக்கும். இப்போ இந்த 75% நம்ம வந்த உடனே அவர் மேலே வைத்திருக்கிற நம்ம அளவுக்கு அதிகமான விசுவாசத்தினால அந்த 25 நிறைவேறதுக்கு முன்பாகவே நாம் தேவனுக்கு ஏதாவது செய்யணும் துணிந்து அவர்கள் ஊழியம் செய்வார்கள். இது நமக்கு நல்ல விஷயமா தெரியும். 4 பேர் சொல்லுவாங்க, ரொம்ப துடிப்பாக இருக்கிறாருன்னுவாங்க, எல்லாம் சரி. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தில் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இதில் பெருமை என்ன இருக்கிறது? ஆமாம், இந்த காரியம் நமக்கு நல்லதாக தெரியும். ஆனால் உலகத்துக்குரிய காரியம் நம்மை இந்த விசுவாசம், வைராக்கியமான விசுவாசத்தை திசை திருப்பி கொண்டு போயிடும். ஒரு கட்டம் வரும்போது அவர்களுடைய வைராக்கிய விசுவாசம் மேலோங்கிரும், எல்லை கடந்து சென்றோம். அதே 6வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு, இதுதான் அந்த பேலன்ஸ் இருக்க அந்த 25%. அதுவரை அவருடைய கரத்திலேயே, அவருடைய கைக்குள்ளே அடங்கி இருங்க, தாழ்மையாக இருங்க. இதில் இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த 12 சீடர்கள் அல்லாமல் மேலுமாக ஒரு 70 சீடர்களை ஏற்படுத்தினார். அவர்கள் எல்லோரும் ஒரு நெருக்கமான அவருடைய உபதேசம் அவர்களுக்கு நெருக்கமாக பட்டது. அவர்கள் எல்லோரும் விலகி போயிட்டாங்க. அவர்களும் அற்புதங்களை செய்தவர்கள் தான். இயேசு கிறிஸ்து அவர் அனுப்பும்போதே அந்த அதிகாரத்தை கொடுத்து அனுப்பினார். ஆனால் அவங்க எல்லாமே போயிட்டாங்க. இந்த 12 சீசர்கள் மாத்திரம் அவரோடவே இருந்தார்கள். இயேசு கிறிஸ்து பேதுருவை கண்டு எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு கூட சொல்லிட்டார். ஆனாலும் பேதுரு அதை எதுவுமே சரி, போதகர் சிட்சிக்கிறார் என்ற அந்த விசுவாசத்தின்படி தான் அவரோடு தான் இருந்தார். அப்படி தான் அவருடைய கரத்தில் இந்த 12 சீசர்களும் இருந்தாங்க. அதனால தான் அவர்கள் கடைசி வரை தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆனார்கள். இந்த காலத்தில் நாமளும் அது போல தான் தேவனுடைய அநேக காரியத்தில் வைராக்கியமான விசுவாசம் இருக்கும். அதற்காக தேவன் நம்ம இவ்வளோ நடத்துகிற தேவன் இன்னும் நம்ம எதை கொண்டு நடத்தப் போகிறார் என்று நம்ம அமைதியாக நாம் இருக்கும்போது, நம்மை கொண்டு நடத்தும்போது தான் தேவனுடைய மெய்யான அவரை அறிகின்ற அறிவின்படியே நாம் நடக்கும். சரி, இந்த நாளை இந்த காரியத்தை பரிசுத்தாவி வெளிப்படுத்தினதற்காக அவருக்கு நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.